என்எல்சியின் 3-வது சுரங்க விரிவாக்கத்திற்காக விளைநிலம் கையகப்படுத்தப்படுவதை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திரு டிடிவி தினகரன் தலைமையில் சேத்தியாத்தோப்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. என்எல்சியின் விரிவாக்கத்திற்காக விளைநிலம் கையகப்படுத்தப்படுவதை கண்டித்து நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்த திரு டிடிவி தினகரனுக்கு செல்லும் வழியெல்லும் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கொட்டையூர் பைபாஸ் சந்திப்பில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதேபோல் அச்சூர் பைபாஸ் மற்றும் அச்சூர் ஊராட்சி குளம் ஆகிய பகுதிகளிலும் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடிச்சம்பாடி பகுதியில் சிறுவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் கழக துணை பொதுச் செயலாளரிடம் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். மேலும் கழக கொடியுடன் சாலையின் இரு புறங்களிலும் நின்று தொண்டர்கள் வரவேற்பு அளித்து வருகின்றனர். திருநல்லூர், தேவனாஞ்சேரி ஆகிய ஊராட்சிகளிலும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நீலத்தநல்லூர் பகுதியில் அவருக்கு பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதே பகுதியில் இளைஞர்கள் பொங்கலையொட்டி நடைபெற இருக்கும் விளையாட்டுப் போட்டிகள் தொடர்பான நோட்டீஸை கழக துணை பொதுச் செயலாளரிடம் வழங்கினர். அவர்களுக்கு திரு டிடிவி தினகரன் வாழ்த்து தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் மதனத்தூர் பாலம் இறக்கம், டீப்பழூர் ஆகிய பகுதிகளில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு பட்டாசுகள் வெடித்தும் மேளதாளம் முழங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நான் நமது சேத்தியாத்தோப்பிலே அங்கே விவசாயிகளின் நிலங்களை நெய்வேலி லிக்மஸ் கார்பரேஷன் கையகப்படுத்துவதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே நமக்காக காத்திருக்கிறார்கள். மீண்டும் நமது ஊருக்கு நான் வந்து உங்களை எல்லாம் சந்தித்து செல்வேன் என்கின்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகின்றேன். தயவு செய்து என்னை மன்னித்தவர்கள், மீண்டும் நமது ஊருக்கு நான் வருவேன். அவசியம் வந்து உங்களை எல்லாம் பார்த்துட்டு போறேன். நன்றி, நன்றி.